அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர், திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நமக. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆணி 23, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் July 7, 2025. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:05 வரை விசாகம், பின்பம் அனுசம். திதி இன்று முழுவதும் துவாதசி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பரணி. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் இன்று சந்திராசம் இருப்பதால் இந்த மேச ராசிக்காரர்கள், மேச லக்கணக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி விபத்துகளை ஏற்படுத்தும். சிந்தனை செதறக்கூடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் இந்த நாளை நீங்கள் சிறப்பாக எந்த பாதிப்பும் இல்லாமல் கழிக்க முடியும். ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். அதே போல் ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சந்திராசனம் வரக்குள்ள குளிக்கக்குள்ள ஒரிஜினல் பச்சை கப்புறம் சிறிதளவும், கல்லுப்பு சிறிதளவும், சந்தனம் சிறிதளவும் போட்டு குளிச்சிங்கன்னா அந்த சந்திராசுடைய தாக்கத்தை நீங்கள் குறைக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா மூணுமே சக்தி வாய்ந்தது, மூணுமே இறையருள் பெற்ற பொருள் அது. அதை நீங்கள் போட்டு குளிக்கக்குள்ள உங்களுடைய மனதில் இருக்கும் தீய எண்ணங்களும் வெளியேறும், டிஸ்ட்ரிக்டில் வெளியேறும், சந்திராசனக்கிட்டேருந்தும் நம்மளை பாதுகாக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 டு 2:45, மாலை 7:30 டு 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, அதே போல் குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா குழந்தை பாக்கி ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் கௌரி நல்ல நேரம் வந்து மிகவும் சிறப்பான நல்ல நேரம், பயன்படுத்தி பாருங்க. அதே போல் திருமணம் யாருக்கா தள்ளி போயிருந்துச்சுன்னா அவங்களும் பயன்படுத்தினா மிக சிறப்பு. ராகு காலம் காலை 7:30 டு 9, யமகண்டம் 10:30 டு 12, குளிகை காலை 1:30 டு 3, சூலம் வந்து கிழக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். சூலனா விளக்கேற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது. அது இன்று கிழக்கு சைடு பார்த்து தான் எழுதணும். மாந்தின்னா குளிகன், குளிகன்னா மாந்தி. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.